தமிழ்நாடு தொழில்துறையினுடைய இன்றைய இந்த வளர்ச்சி போக்கு இருக்கு இல்லையா, இதை பற்றி உங்களுடைய கருத்து, ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லை, இப்போ பார்த்தா நீங்களே பார்த்துருப்பேன், போன வாரம் தான் இப்போ industry minister doctor T R B Raja Foxconn சேர்மனை காரில் ஓட்டின்னு போனார்.
ம்
ஸ்ரீபெரும்புத்தூர் ஹவுசிங் டெவலப்மெண்ட் ஃபாக்ஸ்கான் பண்ணார், அங்கே அவரே ஓட்டின்னு போனார்.
ம்
ஸோ இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தா மந்திரிகள் இல்லைன்னா முதலமைச்சர் கூட இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனில் டிஎன் என்ஜின், அது ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர், டாடா டெக்னாலஜியும் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அண்ட் இனோவேஷன் சென்டர்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கா கோயம்புத்தூரோட அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில். நானூறு கோடி செலவு பண்ணி இது அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ்லாம் என்னெல்லாம் டெவலப் பண்ணால் அதுக்கு ஒரு காமன் இன்ஜினியரிங் ஃபெசிலிட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ இது இப்படி பார்த்தா நம்ம முதலமைச்சர் இல்லைன்னா நம்ம இண்டஸ்ட்ரி மினிஸ்டரே தமிழ்நாடோட இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ட்ரைவ் பண்ணுறார். அது மட்டும் இல்லை, போன ஒரு வருஷத்துல பார்த்தா சிஎம் சிங்கப்பூர் போயிருக்கார், ஜப்பான் போயிருக்கார். அது மூலமா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உள்ள வந்திருக்கு. இப்போ அடுத்த வாரம் கூட சிஎம் யூஎஸ் போக போறாரு.
ம்
ஸோ லீடர்ஷிப் மூலமா நம்ம கவர்மெண்ட்ல இருக்க லீடர்ஷிப் மூலமா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட உள்ள வருது. தமிழ்நாட்டில் ஆஃப்கோர்ஸ் சில அட்வான்டேஜஸ் இருக்கு. தமிழ்நாடு தான் இந்தியாவில் ரெண்டாவது industrial state, second most developed industrial state. Tamil Nadu also இந்தியாவுக்குள்ள most urbanised ஸ்டேட்டாக இருக்கும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு பார்த்தா நாற்பத்தஞ்சாயிரம் ரெஜிஸ்டர்ட் ஃபேக்ட்ரிஸ் இருக்கு. அண்ட் கவர்மெண்ட் இருக்க இருக்க டெக் இண்டஸ்ட்ரீஸ் எங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆட்டோ, டெக்ஸ்டைல், அதை தவிர புது புது பாலிசிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கா. முதல்ல ரெண்டு வருஷம் முன்னால் இவி பாலிசி இருந்தது. இன்னைக்கு இந்த வருஷம் பார்த்தா Tamil Nadu space tech industrial policy develop பண்ணி, சர்க்குலர் எக்கானமி பாலிசி டெவலப் பண்ணிருக்கா, டாய் மேனுஃபேக்சரிங் பாலிசி, கிரியேட்டிவ் எக்கானமிக்கு ரோட் மேப் டெவலப் பண்ணியிருக்கா.
ம்
ஸோ நிறைய அந்த மாதிரி முன்னாலே கொஞ்சம் எதிர்பார்த்து பாலிசி, புது இண்டஸ்ட்ரீஸ்க்கெலாம் பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்ணி அதே நேரத்தில் வெளியூர் போயிட்டு வெளியூர்லேருந்து இருக்க இன்வெஸ்டர்ஸை உள்ளே கொண்டு வரோம்.
கொண்டு வரேன். கண்டிப்பா சார்.
அதனால கண்டிப்பாக நம்ம ஆ சொல்லுங்க.
இப்போ இல்ல, அதாவது எப்பவுமே ஒரு தொழில் தொடங்கணும்னு சொன்னா அந்த மாநிலத்துல அந்த அரசினுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தேவையாக இருக்கும். எந்த அளவிற்கு ஒரு அரசினுடைய அணுகுமுறைகள் வந்து ரொம்ப உகந்ததாக, ரொம்ப சாதகமாக இருக்குதோ அந்த அளவிற்கு அங்கே வந்து தொழில் முதலீடுகள் செய்வதற்கு எல்லாருமே விரும்புவாங்க. அந்த வகையில தமிழ்நாடு அரசினுடைய அந்த அணுகுமுறை அப்படிங்கிற அந்த அப்ரோச் எப்படி சார் இருக்கு?
இல்லை, அவ கண்டிப்பா இப்போ நான் சொன்னது மாதிரி அவ முன்னாலேயே எதிர்பார்த்து இந்த இது இந்த எக்கானமி இந்த இண்டஸ்ட்ரி வரப்போகிறது அது எதிர்பார்த்து புது புது பாலிசிஸ் இன்ட்ரடியூஸ் பண்றா, புது புது இன்வெஸ்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றா. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு செம்கோன்னு சிங்கப்பூர்லேருந்து கிரீன் ஹைட்ரஜன் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம்
இது இந்தியாவிலே முதல் தடவை நம்ம கிரீன் ஹைட்ரஜன் செட்டப் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ அது தமிழ்நாட்டில் தமிழ்நாடோட முதலமைச்சர், தமிழ்நாடோட இண்டஸ்ட்ரி மினிஸ்டரோட டிரைவ் மூலமாக தான் இந்த புது புது இண்டஸ்ட்ரீஸ்லாம் வருது.
ஓகே,
இது தவிர எல்லாரும் ஏன் தமிழ்நாடுக்கு வராங்கன்னா தமிழ்நாட்டுல டேலண்ட் இருக்கு.
கண்டிப்பா.
டேலண்ட் எப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துல பார்த்தா பதினாலாயிரம் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், ஒரு பத்தாயிரம் மேல ஐடிஐ கிராஜுவேட்ஸ் ஆனுவலா பாஸ் பண்றாங்க. ஸோ டேலண்ட் கூட இருக்கு.
ஸ்ரீவத்ஸ்ராம் சார், இப்போ ஒரு வகையில பார்த்தா புத்தொழில் நிறுவனங்கள், புத்தொழில் தொழில்களுக்கு ஸ்டார்ட் அப்னு சொல்லப்படுகின்ற புதிதாக தொழில் தொடங்குவதற்கு மிகப்பெரிய ஊக்கத்தை தமிழ்நாடு அரசு கொடுத்துட்டே இருக்கு. இப்போ பொதுவாகவே ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்கே நிறுவப்பட்டு வளர்ந்த நிலையில் இருக்கின்ற தொழிற்சாலைகள் மிகப்பெரிய பங்களிப்பை செய்யும். அப்ப இந்த புத்தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எந்தெந்த வகைகளிலெல்லாம் பயன் பயனுள்ளதாக இருக்கும் அல்லது அந்த வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க சார் உங்களுடைய பார்வையில்?
சாரி, நீங்க ஸ்டார்ட் அப்ஸ் பத்தி நீங்க பேசினா தமிழ்நாடு போன வருஷத்துலேயே start up and innovation policy announce பண்ணா.
ஆ
அது அது தவிர ஸ்டார்ட் அப் டிஎன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. I T N T hub, that is deep டெக்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு ஐடிஎன்டி ஹப்னு ஒரு ஒரு இவெண்ட் ஸ்டார்ட் பண்ணா. இதுக்கு மேலே டிஎன் ரைஸ் இருக்கு, நான் முதல்வன் ஸ்கீம் இருக்கு.
ம்
ஸோ இங்கே ஸ்டார்ட் அப்ஸ்னு பார்த்தா start up environment turbo charge பண்ணுறது கவர்மெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த மூணு வருஷத்துல பார்த்தா தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பா தமிழ்நாடு இந்தியாவிலே fastest growing start up last three இயர்ஸ்ல.
ம்
சரி, முதல்ல ரொம்ப கம்மியாக இருந்தது, பட் இன்னைக்கு பார்த்தா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு தமிழ்நாட்டில்.
ம் ம்
அது மட்டும் இல்லை, ஸ்டார்ட் அப்ஸ் நீங்கள் பார்த்தா அஃப்கோர்ஸ் சென்னையில் ஒரு ஆயிரம் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஆயிரம் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு. பட் திருநெல்வேலி, திருச்சி, மதுரை, வேற வேற சிட்டிஸ் டவுன்ஸ்ல ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு.
ம் ம்
அண்ட் அது தமிழ்நாடோட பாலிசி மூலமா இந்த ஆர்கனைசேஷன் மூலமா டெவலப் ஆயிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாக சார். இப்போ அதாவது இது பரவலாக்கம் அப்படிங்கிறது தொழில் பரவலாக்கம் இருக்குல்ல சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நகரங்களில் தான் வந்து தொழிற்சாலைகள் நிறுவுவாங்க. இன்னொன்று அதற்கேற்ற வசதிகள், இப்போ துறைமுகங்களோ அல்லது விமான நிலையங்கள் இந்த மாதிரியான வசதிகள் இருக்கின்ற இடங்களில். ஆனால் இப்போ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா மாவட்டங்களுக்கெல்லாம் மற்ற மற்ற இடங்களுக்கெல்லாம் ஆல் ஓவர் ஸ்டேட் அவங்க வந்து அதை வந்து டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லா இடங்களிலும் அந்த தொழிற்சாலைகளை கொண்டு வரணும் அப்படிங்கிற இந்த திட்டம் இருக்குல்ல சார், இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ்நாடு பாக்கி ஸ்டேட்ஸ் ஆட்டம் இல்லை.
ம்
தமிழ்நாடு தான் மோஸ்ட் அர்பனைஸ்ட் ஸ்டேட்.
ம்
அண்ட் வேற வேற ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஒரு டவுன் இருக்கு, ஒரு சிட்டி இருக்கு, அண்ட் அதை சுற்றி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு.
ம்
தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ என்ன பார்க்குறான்னு, முன்னால எல்லா நிறைய டெவலப்மெண்ட் சென்னையில தான் வந்துட்டு இருந்து, இப்போ அவ வேற டிஸ்ட்ரிபியூட்டட் க்ரோத்னு பார்க்குறான்.
ஆ
வேற வேற மாநாட்டில் இந்த இண்டஸ்ட்ரீஸ் க்ரோ ஆகணும். அதனால இப்போ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில கூட வின்ஃபாஸ்ட் தூத்துக்குடியில போட்டிருக்காங்க.
ம்
அண்ட் இது டாடா டெக்னாலஜிஸ், டாடா பவர் திருநெல்வேலியில இருக்கா. டாடா டெக்னாலஜிஸ் இதுல வந்திருக்கு, கிருஷ்ணகிரியில வந்திருக்கு, ஓலா கிருஷ்ணகிரியில வந்திருக்கு.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி ரொம்ப டிஸ்ட்ரிபியூட்டடா இருக்கு. இதோட இன்னும் ஒரு காரணம் என்னன்னா, ஸ்கில் மேன் பவர் பார்த்தா ஸ்கில் மேன் பவர் எல்லா ஊர்லயும் இருக்கு.
இருக்கு. ஓகே
தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் நான் முதல்வன் மூலமா ஸ்கில் டெவலப்மெண்ட் நிறைய ப்ரமோட் பண்றாங்க இண்டஸ்ட்ரீஸ்ல.
சார், நீங்கள் உங்களுடைய பார்வையில் வந்து என்னன்னா, இப்போ இன்னும் என்னென்ன ஏற்கனவே ஏஐ வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து வந்துட்டாங்க, ஏஐனுடைய இது எல்லை வரைக்கும் வந்தாச்சு. இனிமேலும் என்னென்ன புது புது துறைகள் அல்லது புது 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 தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அல்லது தேவையாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க சார்?
சரி, புதுசா என்ன வரப்போறதை பத்தி நான் பேச மாட்டேன், புதுசா என்ன வந்திருக்கு அதை பத்தி நான் பேசுறேன்.
வந்திருக்கு. ஓகே.
ஸோ எலக்ட்ரானிக்ஸ் கண்டிப்பா வந்திருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் ஹோசூர், கிருஷ்ணகிரி அந்த ஏரியால நிறைய எலக்ட்ரானிக்ஸோட நிறைய வேலைகள் கூட வந்திருக்கு.
ம்
நான் லெதர் ஃபுட்வேர் உங்களுக்கு தெரியாது, தெரியுமான்னு தெரியாது, பட் தைவான்லேருந்து நான் லெதர் ஃபுட்வேர் அஞ்சு கம்பெனி தமிழ்நாடுக்கு வந்திருக்கு.
வந்து
அந்த அஞ்சு கம்பெனி மூலமா ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் வேலை வந்திருக்கு.
ஆ
இது கூட ஒரு புது ஏரியா நான் leather footwear.
Okay sir.
அப்புறம் ஜிசிசி குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்னு கூப்பிடுறாங்க.
ம் ம்
அது ஜிசிசி முத முதல் முதல்ல அந்த டைட்டில் பார்க்க இருக்க நேரத்தில் ஃபோர்டு ஒரு ஜிசிசி ஸ்டார்ட் பண்ணா, அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் இது ஹேடோஸ் ரோட்ல ஜிசிசி இருக்கு.
ம் ஓகே.
இந்த மாதிரி தமிழ்நாட்டுல நிறைய புது புதுசா ஜிசிசி கூட இங்க வரா.
ம்
ஏன் தமிழ்நாடுக்கு வரான்னா, தமிழ்நாட்டுல எஜுகேட்டட் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கு.
Okay.
Engineering degrees, chartered accountancy degree, இந்த மாதிரி டிகிரிஸோட நிறைய பேர் இருக்கா.
ம்
ஸோ ஜிசிசிஸ் கூட புதுசாக வரா. இது தவிர பார்த்தா சஸ்டைனபிலிட்டி ஆங்கிள்லேருந்து சஸ் இந்த கிரீன் ஹைட்ரஜன் அந்த மாதிரி சஸ்டைனபிலிட்டி ரிலேட்டட் கம்பெனிஸ் கூட நிறைய பேர் புதுசாக வரா தமிழ்நாடுக்குள்ள. And
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இப்போ ஆ சொல்லுங்கள் sir.
sorry aerospace aerospace and defence கூட பார்த்தா தமிழ்நாடுல இந்தியாவிலேயே ரெண்டு டிஃபென்ஸ் காரிடார்ஸ் தான் இருக்கு, தமிழ்நாடுல ஒன்று இருக்கு.
தமிழ்நாடு. ஆ
இவிஸ் இருக்கு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட ரிலேட்டட் காம்பனன்ட்ஸ், பேட்டரி அந்த மாதிரி.
ஓகே.
அப்புறம் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ், ஸோ இதுதான் புதுசாக புதுசாக வர இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தா இந்த இண்டஸ்ட்ரீஸ் தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாக சார். இப்போ நிறைவா ஒரு கேள்வி உங்ககிட்ட. இப்போ இந்த தொழில்துறையை பொறுத்தவரை உங்களுக்கு ஏதாவது, அதாவது எதையாவது ஒரு சின்ன டிராபேக், இந்த இடத்துல இப்படி இருந்திருக்கலாம், இந்த இடத்துல இப்படி இருந்திருக்கலாம், அப்படி ஏதாவது இருக்கிறதா? இல்ல இது வரைக்கும் போயிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆக்சுவலி இந்தியா பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆங்கிள்லேருந்து அவர் சொல்கிற மேனுஃபேக்சரிங் இருபத்தஞ்சு பர்சன்ட்ல இருக்கணும்.
ம்.
ஆனால் இந்தியாவோட ஆக்சுவலி மேனுஃபேக்சரிங் பார்த்தா சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்ட் தான் இருக்குது. தமிழ்நாடு பார்த்தா இருபது பர்சன்ட்ல இருக்கும்.
ஓகே,
ஸோ நம்ம ஏற்கனவே ஒரு அளவுக்கு இந்தியாவோட ஆவரேஜோட ஜாஸ்தியாக இருக்கும் மேனுஃபேக்சரிங்.
இருக்கும்.
சர்வீசஸ் கூட நல்லா டெவலப் ஆயிருக்கு.
ஓகே,
தமிழ்நாடு, ஹைதராபாத் அண்ட் பெங்களூர் தவிர ஐடியில் we are the one of the top places. அதை தவிர ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணலாம்.
கண்டிப்பா. ஆ,
ஹாஸ்பிட்டாலிட்டி, இந்த ஹோட்டல், டூரிசம்.
ஓகே,
தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு பெரிய டூரிசம் அட்ராக்ஷனாக இருக்கலாம். ஏன்னா ஈகோ டூரிசம் இருக்குது, பில்கிரிமேஜ் டூரிசம் இருக்குது, நம்ம கான்ஃபரன்ஸ் டூரிசம் கூட கொண்டு வரலாம்.
எஸ். ம்.
அந்த மாதிரி டூரிசம்க்கு நிறைய ஸ்கோப் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார். உங்களுடைய ஒரு பெரிய வேலை நெருக்கடிகளுக்கு நடுவுலையும் எங்களுக்காக ஒரு நேரம் ஒதுக்குனீங்க. இன்னொன்று சில ஆலோசனைகளையும் நீங்கள் இதில் வந்து முன் வச்சிருக்கீங்க. நிறைவாக நன்றி சார், இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஸ்ரீவத்சன் சார். வேலன் சார், உங்களுடைய நிறுவனம் ஒரு கட்டுமான தொழில் சார்ந்து நீங்கள் வந்து இருக்கீங்க. எப்படி இருக்குது நேற்றைக்கு நடந்த இந்த தமிழ்நாடு முதலீட்டு மாநாடு அப்படின்றது?
இந்த ரியல் எஸ்டேட் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற ஒரு ஒரு பகுதி வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு மூணு காரணங்களை நான் வெளிப்பாட சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இங்கே இருக்கக்கூடிய skilled resources, not only I T or technology but otherwise also lot of resources available here. ரெண்டாவது, இந்த வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும், இந்த அப்ரூவல்ஸ் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொருளாதார ரீதியாக வரக்கூடிய மாநாட்டில் பங்கெடுக்கும் போது ஒரு சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாடு அரசு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்காக ஒரு தனிப்பட்ட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு தலைவராக போட்டு அதுக்கு கீழே ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஆஃபீஸர்ஸை குரூப் குரூப்பாக ஒரு ஒரு செக்டாருக்கும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா. ஏன்னா இதுதான் தொழில் தொடங்கும் போது இருக்கிற ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லை sir?
For yes, very lengthy process. அது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு என்ஓசிஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறத ஒரு சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு பக்கெட்டில் கொண்டு வந்து அந்த ஒரு சிறப்பான ஒரு நிறைய நிறைவாக அதை செய்கிறது ஒரு தமிழ்நாட்டுக்கு உள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு தகுதின்னு சொல்லலாம்.
ம்
இப்போ எங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் இப்போது ஒரு இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க்குக்காக ஜனவரியில் தான் சைன் பண்ணோம் ஜிம்மில், குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில்.
ம் ஆமாம்.
இந்த நாலு மாதத்தில் We have been able to get every kind of submission ஆகட்டும், அப்ரூவல் ப்ராசஸ் ஆகட்டும், எல்லாமே ஆன்லைன்லேயும், அதே சமயத்தில் நேரத்தோட அந்த துவக்கிறதுக்கான சப்போர்ட்டும் வந்து ஃப்ரம் எவ்ரி லெவல். அதாவது கவர்மெண்ட்டில் வந்து ஒரு தலைமை அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா, அவங்க எந்தெந்த துறையில் யார் யாரெல்லாம் வச்சா அதுக்கு ஒரு குறள் கூட இருக்குது. அதாவது சொல்லுவாங்க, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனை கண்டிப்பாக சார்.
அதுக்கேற்ற மாதிரி ஒருவர் இப்போ நம்ம ஸ்ரீவத்சன் சொன்ன மாதிரி அந்த மினிஸ்ட்ரி லெவல்லே ஆகட்டும், பியூரோக்ராட்ஸ் லெவல்லே ஆகட்டும், அந்த ஃபங்க்ஷனிங் ஆஃபீஸர்ஸ் லெவல்லே ஆகட்டும், அருமையான ஒரு நிர்வாக திறமையில் தமிழ்நாடு இருக்கிறதுனால தான் இந்த கட்டுமானத்துறையில் எங்கள் எல்லாரும் சக்ஸஸாக போக முடியுது.
ம் ம்
அதனால் நிறைய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குன்றது மட்டும் நான் இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். நான்
பொதுவாக வந்து ரிசோர்சஸ் பற்றி தான் பேசுவாங்க. தொழிற்சாலைகள், தொழில் முதலீடுகள், வளர்ச்சி அப்படின்னு பேசும்போது ரிசோர்சஸ் என்னென்னலாம் இருக்குது, இதை பற்றி ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அதில் வந்து மேன் பவர் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஸ்கில்டு லேபர், ஸ்கில்டு எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிறத அடிக்கடி நம்ம கேட்குற ஒரு சொற்களாக இருக்குது. இப்போ உங்கள் துறையை சார்ந்து, கட்டுமான துறை சார்ந்து, ரியல் எஸ்டேட் துறை சார்ந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்கில்டு லேபர்ஸோ அல்லது ஸ்கில்டு எம்ப்ளாயீஸோ தமிழ்நாட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு அவைலபிளாக இருக்காங்க? அதற்கு தமிழ்நாடு அரசினுடைய ஸ்கீம் எப்படி ஹெல்ப் பண்ணுது சார்?
ரெண்டு விஷயங்கள்ங்க இதில் பார்த்தீங்கன்னா, நான் இது ரெண்டாக பிரிக்கிறேன். ஒன்று வந்து எனி பிஸ்னஸ், IT business ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், பொதுவாக ரெண்டு விதமான ச எம்ப்ளாயி சொல்லுவோம். ஒன்று வந்து highly skilled, other one is blue காலர்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஸ்டேட்டில் தான் இன்ஜினியரிங் காலேஜஸும் ஜாஸ்தியாக இருக்குது, பாலிடெக்னிக்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது, ஐடிஐஸ்ன்னு சொல்லுவோம், அதுவும் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, வேரியஸ் கம்பெனிஸ் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வேண்டிய ரிசோர்ஸஸ் அவைலபிலிட்டி அபேண்டன்ட்லி அவைல் இது நிறைய இருக்குன்றது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்ஃபியர், லிவிங் அட்மாஸ்ஃபியர் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கம்ஃபர்டபுளான அட்மாஸ்ஃபியர். ஏன்னா அது நம்ம இதில் சொல்லும்போது சொல்லுவோம், அந்த பாதுகாப்பு ப்ளஸ் வந்து eleven o'clock twelve o'clock work பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த சேஃப்டி, இதெல்லாம் வந்து நிறைய நம்ம தமிழ்நாட்டில் சேஃபஸ்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியா இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஜென்ரலாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸுக்கு ஐ சொல்லுவோம் இல்லையா, ஆட்ரிஷன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரே இடத்துல நிறைய நாள் ஒர்க் பண்ணுறதுன்ற பழக்கம் ஜாஸ்தியாக உண்டு. அதெல்லாமே வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த நிர்வாக சப்போர்ட் தான், அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்ஃபியர். அதனால தான் வந்து ஸ்கில்டு ரிசோர்ஸஸ் வந்து இங்கே நிறைய இருக்குது. ப்ளஸ் ஆட்ரிஷன் லெவலும் ரொம்ப கம்மி. அதனால் ஐடிஐ கம்பெனிஸ் ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், எல்லாருமே they're all flooding into Tamil Nadu. That is not my opinion.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதனால தான் வந்து பெண்கள் அதிக அளவில் பணியாற்றுகின்ற ஒரு மாநிலமாக ஒரு தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறதும். இப்போ உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஆன்சிலரி செக்டார்ஸ் அப்படின்னு நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்க, அதற்கான ஒரு இது எப்படி இருக்குது சார் இங்கே?
இது ரெண்டு விதமாக பார்க்கலாம் மேடம். ஆக்சுவலி கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான பொருட்கள் அவைலபிலிட்டி தான். முன்னெல்லாம் எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுனாலும் it has to be either imported. பெரிய பெரிய IT park ஆகட்டும், ஹோட்டல்ஸ் ஆகட்டும், பண்ணும்போது நிறைய இம்போர்ட்டட் மெட்டீரியல்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்லி அவைலபிளாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த கண்டியூசிவ் என்விரான்மெண்ட்டு. ஒரு ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ அங்கே இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் அவைலபிலிட்டிக்கோ எல்லாத்துக்கும் மேலே அந்த சப்போர்ட் சிஸ்டமும் இதெல்லாம் ஒன்றா இருக்கும்போது என்னென்னா availability of resources are locally அவை லோக்கல்லி இருக்கும்போது அந்த பர்டிகுலர் செக்மெண்ட்டை நல்லா வளரும். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது இது சம்மந்த இந்த பொருட்களை தாண்டி ஒரு இது சொல்லணும்னா இந்த கன்வீனியன்ஸ். இப்போது ஒரு தொழிலை கட்டும்போதோ இல்லை அங்கேருந்து ரீச் ஆகணும், ஒர்க்கர்ஸ் ரீச் ஆகணும், இல்லை எம்ப்ளாயீஸ் ரீச் ஆகணும் அப்படிங்கும்போது அதுக்குள்ள கம்யூனிகேஷன் சிஸ்டமோ இல்லை கன்வீனியன்ஸ் சிஸ்டம்ஸு எல்லாமே வந்து கண்டியூசிவாக இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், IT park எடுத்துப்போம். மெட்ரோ ஸ்டேஷன் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஐடி பார்க்ஸோ இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துக்கோ அங்கேருந்து மாநகர பேருந்துகள் இயக்கிறது, அங்கேருந்து ஒர்க் பண்ணுற இடத்துல கொண்டு போய் ட்ராப் பண்ணுறது, அந்த peak hour operations, நான் பீக், அந்த இந்த டைம் தான் வேரி ஆகும். இதெல்லாம் வந்து ஒரு முதன்மையாக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா தொழிலாளர்களுடைய போயிட்டு வர்றது சௌரியமாக இருக்குது. ரெண்டாவது பொருட்கள் அவைலபிலிட்டி, இன்னொன்று சஸ்டைனபிலிட்டி. அந்த இதில் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சஸ்டைனபிலிட்டிக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுக்காக ஒரு கவுன்சில் ஓப்பன் பண்ணி ஸ்டேட் லெவலில் எல்லா மெட்டீரியலும் சஸ்டைனபிளாக இருக்கணும்.
அதுவும் உங்களுடைய கட்டுமான தொழிலை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் இல்லை சார்?
இருக்குது இருக்கு கண்டிப்பாக அது இருக்கக்கூடியது. ஆனால் இன்றைக்கி அதை வந்து சுலபமாக ஆக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு உண்டாக்கியிருக்கிறதுக்கு காரணம் வந்து அரசாங்கத்து இந்த பசுமை திட்டங்கள், அதே மாதிரி லோக்கல் எம்ப்ளாயீஸை டெவலப்.
ஆ ம்
இன்னொரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் திங் ஸ்ரீவத்சன் சொல்லியிருக்காரு, இந்த ஒரு இண்டஸ்ட்ரி வருது இல்லையா, அந்த வர்றதுனுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் பண்ணுறதுக்கு there is one incentive. இந்த government is giving one incentive for skill development. For every employee they employ in the organization, the government is giving some incentive for them to train the people for the skill. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வினோதமான ஒரு நிகழ்வுகளாக தான் நான் பார்க்குறேன் ஆஸ் அ இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நிகழ்வு தெரியுது.
இதுவரை பார்க்காத ஒரு முறையாக.
ஆக மொத்தமாக சொல்லணுன்னா இந்த இந்த இண்டஸ்ட்ரி, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், எல்லாமே சுய நல்ல சுலபமாக போகிறதுக்கு காரணங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ் தான் பெரும்பாலும் நான் அதை கருதுகிறேன்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன இந்த ஃபைனல் பாயிண்ட் அப்படிங்கிறது இங்க வந்து கல்வித்துறையும் சரி, கல்வித்துறையில் ஏற்படுத்தப்படுகின்ற திட்டங்களும் சரி, தொழில்துறையோடு கூட கனெக்டிவா இருக்கு. ஒவ்வொரு துறையும் வந்து கனெக்டிவா இருக்கு தமிழ்நாடு அரசினுடைய இந்த நிர்வாகத்தில் அப்படிங்கிறத நீங்க, அதனால தான் இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது.
அப்சல்யூட்லி.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நம்மோடு கேப்லின் பாயிண்ட் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களையும் நாம் முதலில் கேட்கலாம். பார்த்திபன் சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். தமிழ்நாடு தொழில்துறையில் காட்டி வருகின்ற ஒரு கவனம் அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜனவரியிலேயே இரண்டு நாட்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்வெஸ்ட்மெண்ட் கான்க்ளேவ் இப்போ நடத்தியிருக்காங்க. ஒரே ஆண்டில் இரண்டு முறை நடத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் இந்த தொழில்துறையில் தமிழ்நாடு அரசு காட்டுகின்ற இந்த அக்கறை கவனம் அப்படிங்கிறத குறித்து உங்களுடைய பார்வை.
இது ஒரு மிக நல்ல இனிஷியேட்டிவ். எஸ்பெஷலி இந்த கைடன்ஸ் தமிழ்நாடு மூலமா விண்ண விண்ணப்பி விண்ணப்பிக்கப்பட்ட அனைத்து லைசன்ஸ்களும் துரிதமாக கிடைத்தன.
ம் ஓ
இது இல்லாமல் ஒரு த்ரீ திங்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் ஃபீல் பண்றது madam.
ம் ம்
Skill development, job skills வந்து இன்னைக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை பண்ணுறாங்க.
ஆ
இண்டஸ்ட்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிற போது வெல்த் கிரியேட் ஆகுது. எனவே அது at least to poverty alleviation also.
ஆ
நாலாவது உமன் எம்பவர்மெண்ட்.
ஓகே
ரூரல் ஏரியாஸில் உமன்ஸ்க்கு எஸ்பெஷலி எங்களுக்கெல்லாம் இருக்கிற எங்கள் ஃபேக்ட்ரி இருக்கிற ஏரியாவில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நாங்கள் வந்து உமனுக்கு கொடுக்குறோம். அந்த உமன் எம்பவர்மெண்ட்டும் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒரு அஜெண்டாவாக இருக்குது.
ம்
சொல்லு.
கண்டிப்பாக சார். நீங்கள் மெடிக்கல் ஃபீல்டு இல்லை சார், அந்த அது அது தொடர்பான துறை தானே உங்களுடையது?
மருந்து உற்பத்தி தான் எங்களோட துறை.
ஆ கண்டிப்பாக சார். இப்போ இந்த அளவிற்கு வந்து ஒரு தொழில் தொடங்குவதற்கான உகந்த மாநிலம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ சார் கூட சொன்னாங்க, வேலன் சார் கூட சொன்னாங்க, சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வந்து எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அது வந்து எங்களுடைய வேலை பளுவை வந்து வெகுவாக குறைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொன்னாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்? ஏன்னா இந்த அப்ரூவலுக்கு போகிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா?
அது ரொம்ப ரொம்ப கரெக்ட். இது வந்து அவர் சொன்னது ரொம்ப மிகச்சரியான உண்மை. அதாவது சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் மூலம் எங்களுக்கு வந்து எந்த வித தொந்தரவும் இல்லாமல் எல்லா லைசன்ஸும் வேகமாக கிடைச்சிருது. ஸோ அந்த ரெட் டேபிசம்ங்கிற இஷ்யூ இல்லாத போது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லைசன்ஸ் கிடைக்கிற போது குயிக்காக பிஸ்னஸ் ஆரம்பித்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியுது. எக்ஸ்போர்ட்ல வந்து சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்னு ஒரு பெரிய இஷ்யூ இருக்கும்.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு இந்த லைசன்ஸ் கிடைக்கிறதும் டைமுக்கு கிடைக்கலன்னா நாங்கள் எல்சிஸ் எல்லாம் எக்ஸ்பைரி ஆகி எங்களுக்கு வந்து எங்களோட பிஸ்னஸே வந்து லாஸாக போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும்.
ம் ம்
அந்த ஒரு சுச்சுவேஷனும் இல்லாமல் எஸ்பெஷலி கைடன்ஸ் தமிழ்நாடு மூலமாக எங்களுக்கு எல்லா லைசன்ஸும் டைமுக்கு கிடைக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய important milestone in Tamil Nadu.
Parthiban sir, இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோரிக்கையையும் வைத்தார் இந்த மாநாட்டில். எப்பவுமே ஒரு ஒரு தொழில்துறை மாநாட்டிலும் தொழில் முதலீட்டாளர்களுக்கே வந்து ஒரு கோரிக்கையை அவர் வைப்பார். நீங்க மட்டும் இங்க வந்து தொழில் தொடங்கினா போதாது, இன்னும் பல தொழில்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும், அதனால நீங்க வந்து எங்களுக்கான ஒரு தூதராக, தமிழ்நாட்டு தொழில்துறையினுடைய தூதராகவும் நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள் வந்து வச்சிருந்தாரு. நீங்க ஒரு தொழிலதிபராக நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு தொழிற்சாலையினுடைய ஒரு நிர்வாகியாக நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அது ஒரு ரொம்ப முக்கியமான அப்ரோச். ஏன்னு பார்த்தீங்க ஏன்னு கேட்டால், அதாவது இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் காம்படிஷன் இருக்கும் முன்னால.
ம் ஆ
இப்போ கவர்னன்ஸ்லேயே ஒரு காம்படிஷன் இருக்கு. அந்த ஸ்டேட் டு ஸ்டேட் கவர்னன்ஸ்ல ஒரு காம்படிஷன் இருக்கிற போது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரெண்ட் இந்தியாவில் இப்போ ஸ்டேட் மத்தியில் உருவாயிருக்கு.
ம் ம்
அந்த வழியில் தமிழ்நாடு வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
ம்
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து மிஷின் லேர்னிங்லேருந்து எல்லா விதமான எல்லா விதமான அப்ரோச்சஸ்க்கும் நமக்கு தேவையான இண்டஸ்ட்ரீஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் ஆகிற போது மேலும் மேலும் வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு போகிறது.
ம் ம்
அதனால அவர் சொன்ன அந்த பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். So we have to be the eyes and hearts of actually Tamil Nadu.
இல்லை, கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த தொழில் போட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தொழிலில் வந்து நிறைய போட்டிகள் இருக்கும்.
I to
அப்போ அவங்க அவங்களே வந்து இன்னொரு தொழிற்சாலைக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறதோ அல்லது அவர்களுக்கான ஒரு அழைப்பு, அவங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்றதோ, இதெல்லாம் வந்து சாத்தியமான ஒரு விஷயமா? அதை எப்படி நீங்க எடுத்துப்பீங்க சார்? தொழில் முதலீட்டாளர்கள் அதை எப்படி எடுத்துப்பாங்க?
அதாவது ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ், இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி இப்போ எங்களுக்கு வந்து ஒரு ரா மெட்டீரியல், ஒரு பேக்கிங் மெட்டீரியல் அல்லது ஒரு எக்ஸிபியன்ட் வேணும்னா எல்லாமே நாங்களே தயார் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாங்கள் யாரையாவது அதில் வந்து பேக்வேர்டு இன்டகிரேஷன் சொல்லுவோம்.
ம்
அதில் வந்து கீ ஸ்டார்டிங் மெட்டீரியல்ன்றது வந்து யாராவது ஒருத்தர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்ம செய்கிறாங்கன்னா அவங்கள இன்வைட் பண்ணி ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரை கிரியேட் பண்ணோம்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எங்களுக்கு மட்டும் உதவாது, அதனால வந்து ஜாப் டெவலப்மெண்ட்டும் இருக்கும்.
ஆ ஓகே. ம் கண்டிப்பா
ஸ்டேட்ல வந்து உங்களுக்கு எம்ப்ளாயபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கூடும்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி ஒரு தொழில் சார்ந்து மற்ற சின்ன சின்ன தொழில்களும் அந்த இடத்துல வந்து வளரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க இதை வந்து ஒரு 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 பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டா வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. நன்றி. இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். அதாவது பெண்கள் அதிக அளவில் இந்த தொழில் வாய்ப்புகளில் பயன்பெறுவார்கள் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்திருக்கிற தொழில் வேலை வாய்ப்புகள்ல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அதிக அளவில் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு இடத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உங்களுடைய தொழில் துறை சார்ந்தும் நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இது ஒரு மிகச்சிறந்த மூவ். என்ன உமன் எம்பவர்மெண்ட் என்னோட எங்களோட இண்டஸ்ட்ரியிலேயே மேலும் மேலும் நாங்கள் உமனை இன்ட்ரடியூஸ் பண்ணுற போது ஒரு டிசிப்ளைன் அதை பார்க்குறோம்.
ம் ஓகே.
ரெண்டாவது அந்த ஃப்ரீடம், எக்கனாமிக் ஃப்ரீடம்ன்றது உமனுக்கு கிடைக்கிற போது அவங்க அவங்கள மட்டும் இல்லை, அவங்க குழந்தைங்களையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க.
ம் ம்
அப்போது அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி மருந்து துறையில் வந்து உமன் எதுக்கு முக்கியம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த மெட்டர்னிட்டி வார்ட்லேயும் வந்து அந்த குழந்தை அந்த குழந்தை அந்த புது அந்த பிறக்கிற குழந்தைய வந்து ஃபஸ்ட்டு கையில் வாங்குறது வந்து ஒரு உமன் தானே தவிர ஆண் இல்லை.
ம் ம் ம்
அதிலிருந்து that shows the actually the importance of woman.
Okay.
எந்த துறையில் உமனை இன்ட்ரோடியூஸ் பண்ணாலும் அவங்களோட இன்வால்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ம்.
அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தமிழக அரசு செய்யக்கூடிய இது வந்து ஒரு மகத்தான தொண்டு.